ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் டெய்லி ரொட்டீன் மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு புதுசாக வர்றவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இது வந்து சாட்டர்டே, இன்றைக்கி வந்து இன்றைக்கும் எக்ஸாம் இருக்குது. இங்கிலீஷ் எக்ஸாம் அன்றைக்கி மழை லீவ் விட்டாங்க இல்லையா, அதனால் வந்து இன்றைக்கி சாட்டர்டே வச்சுருக்காங்க. அதனால் சாட்டர்டே ஸ்கூலு. நான் இன்றைக்கி வந்து காலையில் சும்மா ஒரு என்ன சமையல் அவ்வளோதான், அது மாதிரி சிம்பிளாக தான் பார்க்க போக போகிறோம். ஓகேவா? வாங்க. ஃபஸ்ட்டு வந்து வாசல் பெருக்கினேன். தெளிக்கலன்னு நீங்கள் கேட்பீங்க. தரை வந்து ஃபுல்லாக ஈரமாக இருந்தது, அதனால் வந்து தெளிக்காமையே வந்து பெருக்கி விட்டுட்டு கோலம் மட்டும் போட்டாச்சு. யாருக்கெல்லாம் கோலம் போடுற பழக்கம் இருக்குது சொல்லுங்கள். நான் போடுவேன் எப்போவுமே. மழை இல்லைன்னா போடுவேன், மழை இருக்குதுன்னா என்னால் போட முடியாது இங்கே, ஏன்னா தரை ரொம்ப சத சதன்னு இருக்குமா, அதனால் போட முடியாது. அப்புறமா வந்துட்டு தைராய்டு டேப்லெட்லாம் போட்டேன். நான் போட்டு ரொம்ப நேரம் என்னால் வந்து வயிறு எம்டியாக வச்சிட்டு இருக்க முடியாது. ஏதாவது குடிக்கணும், ஒரு பாலோ டீ காஃபி ஏதாவது குடிக்கணும். அதனால் நான் தான் இப்போ சத்து மாவு குடிக்கிறேன் இல்லையா, அதனால் வந்து எனக்கு, என்னோடய வீட்டுக்காரருக்கு, பாப்பாவுக்கு மூணு பேர் தான் குடிப்போம். சின்ன பாப்பா குடிக்க மாட்டான். நான் இப்போ இதில் போட்டேனே அவ்வளோ சக்கரை தான் எங்களுக்கு. ஆனால் இந்த பாடி கார்டுக்கு மட்டும், பாடி கார்டுனா வேறு யாரும் இல்லை, என்னோடய ஹஸ்பண்டு தான். அவங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா சக்கரை போட்டு வச்சுருக்கணும் டம்ளரில். எக்ஸ்ட்ரா போட்டு ஸ்பூன் போட்டு கலக்கி கொடுத்தா தான் குடிப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் எங்களை விட நான் நம்மளாம் நார்மலாக சேர்ப்போம் இல்லையா, அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்ப்பாங்க. சரின்ட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு முட்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். ஏன்னா வேறு எதுவுமே இல்லை, சாட்டர்டேயாக காய் வாங்கலை வாங்கலை, இருக்கிறத வச்சு ஒரு முட்டை குழம்பு சிம்பிளாக செய்யலாம். பாப்பாவை அஞ்சு மணிலேருந்து படிக்கிறாங்க. படு படிக்கிறாங்களா படுத்துருக்காங்களான்னு தெரில, கவுந்தடிச்சு படுத்து கிடக்குறா சின்ன பாப்பா. சரி நான் அவங்களுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு அதுக்குள்ளே தண்ணி சூடாயிடுச்சு சாப்பாட்டுக்கு. அரிசியை போட்டுட்டு, யாரெல்லாம் சாப்பாட்டில் உப்பு போட்டு பொங்குவீங்க சொல்லுங்கள், ஓகேவா? ஏன்னா தூத்துக்குள்ளே எல்லாருமே வந்து சாதத்துலேயும் உப்பு போட்டு தான் வடிப்போம். அதே மாதிரி தான் நான் உப்பு போடுறேன், நீங்கள் போடுவீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இங்கே நிறைய பேர் சென்னை சைடில் சாப்பாட்டுக்கு உப்பு போட மாட்டாங்க. ஓகே, நான் அப்புறமா தண்ணி எடுக்க வெளியே கிளம்புனாங்க. கேன் எடுத்துகிட்டு போய் கொண்டு கொடுத்துட்டு முட்டை எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரு தேங்காய். தேங்காவை போய் உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு தேங்காய் துருவி நம்ம நார்மலாக நான் எல்லா குழம்புக்கும் சொல்லியிருப்பேன் தேங்காய் அரைச்சி தான் ஊற்றுவேன்னு. அதே மாதிரி தான் முட்டை குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய், அது கூடவே வந்து வெங்காயத்தையும் வந்து கட் பண்ணி அரைச்சிருவேன். மிக்சியில் தான் அரைப்பேன். ஃபுல்லாக அரைச்சிட்டு சிம்பிளாக தான். ஒரு உங்கள் வீட்டில் எந்த காயுமே இல்லை அப்படின்னாலே ஒரு ரெண்டு முட்டை, ஒரு ரெண்டு பேருக்கு சமைக்கலான்னா ரெண்டு முட்டை போதும். நான் நாலு முட்டை தான் போடுறேன். ஏன்னா ஒரு ஆம்லேட்டும் ஒரு ரெண்டு போட போகிறேன். ஏன்னா என் வீட்டுக்காருக்கு இந்த இதில் உள்ள முட்டை பிடிக்காது. அதனால தான் இப்போ நம்ம வந்து தேங்காவை அரைச்சிடலாம். தேங்காய் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைங்க, ரொம்ப மிங் தண்ணி வேண்டாம். லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இந்த மொ முட்டை குழம்பே பிடிக்காது என்ன வீட்டுக்காருக்கு. எனக்கு பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு எனக்கு மாமனாருக்குலாம் ரொம்ப பிடிக்கும், நல்லாவே சாப்பிடுவாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி உடச்சி ஊற்றி யாரும் செய்வீங்களான்னு தெரியல, செய் செய்ய செஞ்சதே கிடையாதுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். தூத்துக்குடியில் இது ஒரு ஸ்பெஷல்.
இது மாதிரி தான் அம்மா செய்வாங்க. அம்மாவோட பழக்கத்தில் தான் நான் இங்கே வந்து செய்வேன். இங்கேயும் என்னோடய மாமியாரும் இந்த மாதிரி தான் சமைப்பாங்க, தேங்காய் ஊற்றி தான். அதனால் அவங்களுக்கு மட்டும் ஆம்லேட்டுக்கு கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு இதில் உள்ள முட்டை சாப்பிட மாட்டாங்க, குழம்பு மட்டும் நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணி ரெண்டு முட்டையை போட்டு ஆம்லேட் போட்டு கொடுத்தலான்ட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு நம்ம நார்மலாக தாளிப்போம் இல்லையா, தாளிச்சிட்டு முட்டையை வந்து இதில் வந்து உடச்சி ஊற்றிடணும் ஃபஸ்ட்டே. எல்லோரும் வந்து காரக்குழம்பு மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே முட்டை உடச்சி ஊற்றுறாங்க. ஆனால் அந்த ஸ்டைல் கிடையாது. இது ஃபஸ்ட்டே முட்டையை உடச்சி ஊற்றி லைட்டாக எண்ணெயிலே அது வந்து வெந்துடணும். வெந்துன வெந்த பிறகு லைட்டாக தான் கிண்டணும். ரொம்பவும் கிண்டி இந்த பொடி மாஸ் கிண்டுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு கிண்டணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக வெந்துடணும். ஆனால் வெந்துடணும் ஃபஸ்ட்டே. வேக முன்னாடி நம்ம எதுவும் போட்டாலும் அப்படியே நின்றும். இது எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் முட்டை வரும் இல்லையா, எல்லோரும் சாப்பிட்றதுக்கு நாலு பேர் அஞ்சு பேருக்கு. அதனால் தேங்காய் அதுக்கப்புறமா அதை கிண்டி முடிச்சுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி வச்ச தேங்காய், மிளகாத்தூள், இது கூட வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, இந்த ரெண்டும் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எனக்கு முருங்கைக்காய் இல்லை, கிடைக்கவே இல்லை. கடையில் முருங்கைக்காய் ரேட்டை பார்த்திங்கன்னா எங்கேயோ இருக்குதா, அதனால் முருங்கைக்காய் வாங்கலை, கிடைக்கவும் இல்லை, இங்கே கடையில் வாங்கி வைக்கல, ரேட் அதிகமாக இருக்கணும்னு. நான் அதனால் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டிருக்கேன். அவ்வளோதான். மிளகாத்தூள் போட்டு குழம்பு எப்போ மாதிரி கொதிச்சு காயணும். தக்காளி புளி ஊற்றக்கூடாது, தயவு செஞ்சு புளி ஊற்றிடாதீங்க. அதுக்கு வந்து பக்கத்தில் வந்து ஆம்லேட் போடலான்னு ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி ஊற்றிருக்கேன். சும்மா கட் பண்ணி போட்டோம்னா வதங்காது. நான் இந்த மாதிரி தான் செய்வேன். ஏன்னா முதல்ல வெங்காயம் வதக்கிறது தக்காளி வதக்கிறது அதெல்லாம் இல்லை. முட்டையை ஃபஸ்ட்டே உடச்சி ஊற்றிட்டோமா, அதனால் வந்து தக்காளியை அம்மா வந்து கட் பண்ணி சேர்ப்பாங்க, நான் தான் மிக்சியில் அரைச்சிருவேன். மிக்சியில் அரைச்சி சேர்த்துருவேன். இப்போ பக்கத்துலேயே ஆம்லேட்டும் ரெடி பண்ணியாச்சு. டைம் வேறு ஆயிடுச்சு. பாப்பா அப்போவே பக்கத்தில் இருந்துட்டு அம்மா அம்மா வீடியோ எடுக்காதீங்கம்மா அப்படின்னுட்டே இருந்தாங்க. இருந்தாலும் சரி நான் டக்குன்னு சின்ன குழம்பு தானம்மா சீக்கிரம் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆம்லேட் போட்டு ரெடி பண்ணிட்டேன். என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க, கம்பெனியில் வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால தான் ரெண்டு முட்டை ரெண்டு முட்டையாக உடச்சி ஊற்றி போட்டிருக்கிறேன். இல்லைன்னா அவங்க மட்டும்னா ஒன்று தான் சாப்பிடுவாங்க, ரெண்டுலாம் சாப்பிட மாட்டாங்க. அவ்வளோதான். தே இதை ஊற்றிட்டா அவ்வளோதான், முடிஞ்சுதுங்க குழம்பு ஃபினிஷ். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவுக்கு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் தேவை, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ என்ன போடலான்னு கூட நீங்கள் எனக்கு உங்களுக்கு எதுவும் ஒரு ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் என்னுடைய சாட்டர்டே வேலைகள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends. Okay bye.